இந்த மாதிரி உங்களுக்கும் அடிக்கடி தலை சுத்துதுங்களா? உட்காந்து எந்திரிக்கும் போது, படுத்துட்டு எந்திரிக்கும் போது தலை சுத்துதா? அதே போல் வீடே சுத்துற மாதிரி இருக்கு டாக்டர், என் உடம்பே சுத்துற மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஒரு ஒரு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும், ஒரு டூ டு த்ரீ வீக்ஸில் வீட்டில் இருந்தே எப்படி சரி பண்ணணுங்கிறத சொல்ல போகிறேன், பார்த்துக்கங்க. நிறைய பேஷண்ட்டுக்கு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் தலை சுத்துற மாதிரி இருக்குது, எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கிர்ருன்னு ஆகுது டாக்டர் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கலாம். ஒன்று, உங்களுடைய ரத்தத்தினோட அளவு கம்மியாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு போய் உங்களோட ஹீமோக்ளோபின் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா தலை சுத்தல் வரலாம். ரொம்ப காமனாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் நடக்கலாம். அதனால வந்து ஹீமோக்ளோபினை ஃபஸ்ட்டு செக் பண்ணிடுங்க. அடுத்தது தான் ரொம்ப முக்கியங்க. இது ரொம்ப காமனாக வந்துட்டு இருக்கும், என்ன பிரச்சனைன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. அதுதான் வெர்டிகோன்னு சொல்லுவோம். இது எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு டைப்னால வரும். ஒன்று, மூளையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதனால் வரலாம். இன்னொன்று, மூளையை தவிர்த்து இதர பாடி பார்ட்ஸ், அதாவது ஒன்று காது, இல்லைன்னா உங்களுடைய முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால தலை சுற்றல் வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இப்போ காதில் வர்றது தான் ரொம்ப காமனாக இருக்குங்க. ஸோ காதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ காதுனால தான் அதிகமாக வெர்டிகோ வரும். ஸோ இப்போ காதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வெளிப்புற காதுன்னு சொல்லுவோம். இதில் மூணாக நம்ம பிரிச்சிருப்போம். இது வெளிப்புறம், அதே போல் இது வந்து நடு, அதுக்கப்புறம் இது வந்து உள்புறம், அந்த மாதிரி பிரிச்சிருப்போம். இப்போ வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேக்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, இங்கேருந்து செக்ரீட் ஆகக்கூடிய ஃப்ளூயிடெல்லாம் கலெக்ட் ஆகி இங்கே வந்து வேக்ஸாக வெளியில் வந்துடும். இப்போது இங்கே போனோம்னா இந்த செமி சர்க்குலர் வளைவு இருக்கு இல்லையா, இது வந்து மூணு வளைவு இருக்குங்க நம்ம காதில். இந்த செமி சர்க்குலர் வளைவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒன்று வந்து இதில் வந்து நிறைய திரவம் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றி கால்சியம் கார்போனேட்னு சொல்லிட்டு ஒரு துகள்கள் இருக்கும். அந்த துகள்கள் வந்து அந்த நீருக்குள்ள இந்த துகள்கள் போகிறதுனால நமக்கு இம்பேலன்ஸ் ஆகிடும். நம்ம எல்லாரும் ஸ்டெடியாக நிற்கிறதுக்கு இந்த மூணு வளைவுகள் ப்ளஸ் இந்த இன்னர் இயர் பார்ட் எல்லாமே மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குங்க. இந்த ஃப்ளூயிட் வந்து பேலன்ஸாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளால் நேராக நிற்கிறது, நடக்கிறது இதெல்லாம் முடியும். இது இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து Vertigo தலை சுற்றல் பிரச்சனை வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த கார்பனேட் துகள்கள் எல்லாம் இதுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு அடிக்கடி வந்து தலை சுற்றல் வந்து போகிற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். இதை எப்படி ஸ்டடி ஆக்கிறதுங்கிறத கடைசியில் நான் வீடியோவில் exercise மூலமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ அடுத்த ரீசனுக்கு போகலாம். அடுத்தது இன்னும் ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் சம்டைம் வந்து ஒரு மாதிரி தலை சுத்தல் இருந்துகிட்டே இருக்குது, ஸ்பெஷலாக சைனசைட்டிஸ் இருக்குது, தலை சுத்தல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வர பேஷண்ட் ரொம்ப காமனாக சொல்லக்கூடிய சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் எனக்கு படுத்துட்டு எந்திரிக்கும் போது தலை சுத்துற மாதிரியே இருக்குது, அதே போல் எனக்கு ஒரு சைடாக மட்டும் கொய்யின்னு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட் வந்து எனக்கு இந்த ரூமே சுற்றுற மாதிரி இருக்குது, எனக்கு இந்த உலகமே சுற்றுற மாதிரி சம்டைம் வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு தலை சுத்தல் வரும், ஆனால் நான் பத்து நிமிஷம் படுத்து எந்திரிச்சா போதும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தலை சுத்தலும் இருக்குது, வாமிட்டிங்கும் சேர்ந்து வருது, இன்னும் அதிகமாக அதிகமாக எனக்கு வந்து அது ஸ்டாப்பே ஆக மாட்டேங்குது, எப்போனாவது ஒரு டைம் தான் இந்த தலை சுத்தலே இல்லாமல் நான் இருந்திருக்கேன், எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் சொல்லிட்டு வருவாங்க. இதுக்கெல்லாம் என்னென்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த Vertigo வந்து நிறைய டைப்ஸில் வரலாம், நிறைய டைமில் வரலாம், அதே போல் ஒரு ஒரு ஆக்ஷனில் வரலாம், சில பர்டிகுலர் மூமெண்ட்ஸில் மட்டும் வரலாம். இதெல்லாம் பேஷண்ட் வந்து கரெக்டாக சொல்லும் போது அதை பேஸ் பண்ணி நம்ம எதனாலெல்லாம் Vertigo வருதுங்கிறத நமக்கு கண்டுபிடிக்க முடியும், ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ எதனாலெல்லாம் நம்ம Vertigo வருதுங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரொட்டேஷ்னல் Vertigo. அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரூமே சுற்றுது, இல்லை வந்து இந்த உலகமே சுற்றுது, நான் தன்னோட பாடியே சுற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொட்டேஷ்னல் ஃபீலிங் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது எதனாலெல்லாம் வரலாம் அப்படின்னா, நம்மளோட காதில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளூயிட் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, ப்ளஸ் வந்து நமக்கு சளி, காய்ச்சல், இல்லை வந்து மூக்கடைப்பு, சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. சம்டைம் இன்னும் சில பேஷண்ட்ல கோவிட் மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்காங்க, இல்லை ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி Vertigo வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னும் சில பேஷண்ட்ல பொசிஷனல் வெர்டிகோன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லாக ஒரு மூமெண்ட் செய்யும் போது அவங்களுக்கு வந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு. கழுத்தை வந்து நான் இப்படி திரும்பிட்டு திரும்பினா டாக்டர் உடனே எனக்கு தலை சுத்தல் வருது, படுத்துட்டு எந்திரிச்சா எனக்கு வருது, உட்கார்ந்து எந்திரிக்கும் போது எனக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் தான் இந்த பிபிபிவின்னு சொல்லுவோம். அதாவது காதில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிடில் போய் நான் சொன்ன மாதிரி இந்த கால்சியம் கார்பனேட் எல்லாம் போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்ஸ்டடினஸ்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு ரொட்டேட்டரி மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது, பட் ஆனால் ஒரு பேலன்ஸ்டாக இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது எதனாலெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிரெயின் அஃபெக்ட் ஆயிருக்கு, இல்லை வந்து அவங்களோட ஸ்பைனல் கார்டெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றப்போ இந்த மாதிரி வெர்டிகோவும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டிசீனஸ் எதனாலெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீ சின்கோப்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கும். அதாவது நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு ரத்தத்தை பார்த்தா பயமா இருக்கு, தலை சுற்றி விழுந்துடுவாங்க, ஊசியை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு தலை சுத்தல் வந்துச்சுன்னா அதை நம்ம நான் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவோம். அதே போல் அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் இஷ்யூ இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க அப்படின்றப்பவும் இந்த மாதிரி டிசினஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கழுத்து பகுதி சுற்றி மசில் வந்து டைட்டாக இருக்குது, இறுக்கமாக இருக்குது, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் நிறைய பேஷண்ட் வந்து இந்த தலை சுற்றல் சொல்லி வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பகுதிக்கு போகக்கூடிய நர்வ் சப்ளை ப்ராப்பராக இருக்காது. அதனாலேயும் ரொம்ப காமனாக தலை சுத்தல் வந்து சொல்லுவாங்க. டாக்டர், நீங்கள் சொன்ன எல்லா சிம்டமும் எனக்கு இருக்குது டாக்டர், இதுக்கான exercise என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆக்சுவலாக முன்னாடியே சொன்ன மாதிரி Vertigo வந்து நிறைய ரீசன்னால வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அடிபட்டிருக்கு, தலையில் வந்து பயங்கரமாக காயமாயிருக்கு, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி தலை சுத்தல் பிரச்சனை இருக்கலாம். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். ஆனால் காமனாக இருக்கக்கூடிய அந்த வெர்டிகோக்கான exercise நான் சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கங்க. ஆக்சுவலாக இந்த வெர்டிகோவில் நம்மளோட காதுக்கும் கண்ணுக்கும் ஒரு கனெக்ஷனும் இருக்கும். அந்த வெஸ்டிபுலர் ஆர்கன்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும்போது தான் இந்த மாதிரி ஆகிறது. ஸோ அதனால் நமக்கு Vertigo இருக்கும்போது சம்டைம் கண்ணோட மூமெண்ட்டுமே அஃபெக்ட் ஆகும். கண்ணு வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி சில பேஷண்ட் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான exercise முதல்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ காமனாக Vertigo இருந்தாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தவறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நேராக உட்காந்துக்காங்க. உட்காந்துட்டு உங்களோட கையினோட கட்டை விரலை வந்து இப்படி வச்சுக்கோங்க. கட்டை விரலை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய தலையை அசைக்காமல் கட்டை விரலை உங்களுடைய வலது பக்கமாக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுடைய கண்ணை மட்டும் அசைச்சு பார்க்கணும். அதே போல் நேராக எடுத்துகிட்டு வரவும் செய்யணும். அதுக்கப்புறமா அதே போல் இந்த பக்கமும் உங்களோட கையை வந்து நேராக நீட்டிட்டு கழுத்தை திருப்பாமல் கண்ணை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கையை ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அந்த கார்னர் வரைக்கும் பார்க்கணும். அதே போல் இந்த பக்கம் நிதானமாக எடுத்துகிட்டு வரணும். அதே போல் மெதுவாக கண்ணை மேலே பார்க்கறது கீழே பார்க்கறதும் பண்ணணும். இப்போது மெதுவாக மேலே பார்க்கறது, மெதுவாக கீழே பார்க்கறது. அதே போல் சைட்ஸ்லேயும் சைடில் மேலே பார்க்கறது, சைடில் கீழே பார்க்கறது, இந்த பக்கம் சைடில் கீழே பார்க்கறது, மேலே பார்க்கறது. இந்த மாதிரி பண்ணும்போது இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு தலை சுற்றல் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஹெவினஸ் வர மாதிரியும் இருக்குங்க. பட் ஆனால் டூ வீக்ஸ் இதை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ண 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 மெதுவாக பண்ணணும். அதே போல் மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விட்டுக்கிட்டே பண்ணணும், நிதானமாக பண்ணணும். நான் வீடியோக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் நிதானமாக பண்ண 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 இந்த சிம்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். அதே போல் ரொம்ப முக்கியமாக நான் அடுத்து சொல்ல போகிற exercise நல்லாவே பெட்டர் ரிசல்ட் கொடுக்குங்க. அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கழுத்து சுற்றி வந்து உங்களோட மசில்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு சின்னதாக ஒரு exercise என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இப்படி ரொட்டேஷன் பண்ணணும். ரொட்டேஷன் பண்ணும்போது இங்கெல்லாம் பெயின் அதிகமாகலாம் சம்டைம். பட் ஆனால் அதை வந்து விடாமுயற்சியோட நம்ம டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த மசில் வந்து லூஸ் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு பெட்டர் ஆகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா கழுத்தை வந்து மெதுவாக இந்த பக்கம் சாய்க்கணும். அதே போல் இந்த பக்கமும் சாய்க்கணும். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக கழுத்துனால உங்களுக்கு தலை சுற்றல் இருந்துச்சுன்னா இந்த exercise ட்ரை பண்ணலாம். இல்லை டாக்டர் எனக்கு காதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸும் சொல்லிக் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி உட்காந்துட்டு உங்களோட கழுத்தை வந்து ஃபார்ட்டி டிகிரிக்கு இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. கொஞ்சம் மேலே பார்த்த மாதிரி லைட்டாக இன்னும் கொஞ்சம் கூட இந்த மாதிரி திருப்பிட்டு அப்படியே அசையாமல் படுக்கணும். அசையக்கூடாது. அப்படியே வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து இதே பக்கத்தில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மெதுவாக இப்போ எந்திரிச்சுக்கணும். கண்டிப்பாக தேர்ட்டி செகண்ட் மெயின்டைன் பண்ணிக்கணும், டக்குன்னு எந்திரிக்கக்கூடாது. இப்போ அதே போல் இந்த பக்கம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி பக்கம் கொஞ்சம் மேலே பார்த்த மாதிரி மெதுவாக வந்து கீழே படுத்துக்கணும். தலையை அசைக்காமல் படுக்கணும். இந்த மாதிரி இந்த சைடும் ஒரு தேர்ட்டி செகண்ட் மெயின்டைன் பண்ணணும். இப்படி வந்து காலையில் ஒரு அஞ்சு டைம், சாயங்காலம் ஒரு அஞ்சு டைம் நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருக்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகி வரும். இந்த ஃப்ளூயிட் இம்பேலன்ஸ் வந்து நல்லாவே இந்த எக்ஸசைஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. மெதுவாக நேராக எந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. இது எந்திரிக்கும் போதோ படுக்கும் போதோ ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, கண்டிப்பாக மெதுவாக தான் பண்ணணும். இந்த எக்ஸசைஸை வந்து ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு வந்து Vertigo இஷ்யூ வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடும். நான் சொல்கிற இந்த மூணு எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணிக்கோங்க. இந்த தலை சுற்றல் பிரச்சனையை பற்றி டீட்டெயிலாக முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதே போல் உங்களுக்கு ஏதாவது கண்டிஷன் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே வந்து கமெண்டில் போடுங்க. நிறைய பேர் கேர்டு பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் அந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுவேன், மறக்காமல் பாருங்கள். வேறு ஏதாவது கண்டிஷன் தேவை அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.